நகுலன் தேரோட்ட வீரன் மற்றும் தர்மத்தின் வழிவந்தான். பாண்டவர்கள் நால்வருக்கும் அவர்களின் சகோதரன் நகுலனுக்கும் துரியோதனனின் அரண்மனையில் பெரும் அவமானம் ஏற்பட்டது. நகுலன் அஸ்வின தேவர்கள் கொடுத்த அருளால் அழகான தோற்றம், வீரத்திறம் மற்றும் தேரோட்டக் கலை ஆகியவற்றில் சிறந்தவன். குரு துரோணரிடம் அம்பு, சண்டை யுத்தக் கலையை நன்கு கற்றுக்கொண்ட நகுலன் சிறந்த வீரராக வளர்ந்தார். நகுலன் குதிரை வளர்ப்பதில் திறமை பெற்றவனாகவும் தேரோட்டத்தில் வல்லவராகவும் விளங்கினார். பாண்டவர்கள் வனவாசம் செல்லும்போது நகுலன் அவர்களின் பாதுகாப்பிற்காக பண்ணை வழியாக அழகிய குதிரைகளை கவனித்தார். வனவாசத்தின் போது ஒரு தவிர்க்க முடியாத சூழலில் நகுலன் நீர்பாசி குடித்து மயங்கினார். யுதிஷ்டிரன் தர்மத்தினால் இறந்த சகோதரர்களை உயிரோட்டிய தேவதைகளால் நகுலன் மீண்டும் உயிர் பெற்றார். மகாபாரத யுத்தத்தில் நகுலன் தனது அற்புதமான வீரத்துடன் எதிரிகள் பலரை வீழ்த்தினார். யுத்தம் முடிந்தபின் நகுலன் தனது தம்பி சகாதேவனுடன் ராஜ்யத்தை சீரமைப்பதில் ஈடுபட்டார். கடைசி நாளில் நகுலன் தனது சகோதரர்களுடன் மகாபாரத பயணத்தை தொடர்ந்தார். தர்மபாதையை பின்பற்றினார். இக்கதையின் மூலம் நகுலனின் வீரமும் அவரது தர்ம நெறியும் தேரோட்டத்தில் திறமைமிக்க தன்மையும் வெளிப்படுகின்றன.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.